தென்னிந்திய திருக்கோவில் கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவக்கப்பட்டது. இது நூறு ஐந்து ஆண்டு கால என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கு சார்?
நாங்கள் தென்னிந்திய திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் திருவண்ணாமலை, பழனி போன்ற கோயில்களுக்கு உழவார பணிகளுக்கு எங்களுடைய உறுப்பினர்களை முக்கியமான நாட்களில் அனுப்பி வைத்து அங்கு உழவார பணி மேற்கொண்டு வருகிறார்கள்.
புனரமைப்பு, சீரமைப்பு
மேலும் திருவண்ணாமலையில் மா பௌர்ணமி அன்று இது தண்ணீர் பாட்டில்கள் கொடுத்து ஒரு பத்தாயிரம் தண்ணீர் பாட்டில்கள் கொடுத்து வருகிறோம். பிறகு சிதிலமடைந்த கோயில்கள் சிதிலமடைந்த கோயில்களை புனரமைப்பதற்கு அரசுடன் இணைந்து அரசுடன் இணைந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம்.
இதுவரைக்கும் எத்தனை கோவில் புனரமைப்பு?
இதுவரை இதுவரை ஒரு பத்து பதினைந்து கோயில்கள் நாங்கள் புனரமைத்திருக்கிறோம். சென்னை அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற கோயில்கள் அதிக அதிகபட்சமாக செய்திருக்கிறோம்.
சென்னை அதை சுற்றியுள்ள பகுதிகள் அதிகமாக இப்போ இன்றைக்கி ஆலோசனை கூட்டங்களா?
அதிகமாக சென்னையில் இன்று வந்து தென்னிந்திய திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக தமிழ்நாடு மாநில தலைவர் ஐயா ராமநாதன் அவர்களின் அறிமுக கூட்டமும் அதற்குடன் ஆலோசனை கூட்டமும் இன்று நடைபெறுகிறது.
இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க சார்?
இந்த கூட்டத்தில் முக்கியமாக த கோ கோயில்களுக்கு நம்ம அரசாங்கத்தின் மூலமாகவும் நமது தனிப்பட்ட முறையிலும் நம் சொந்த செலவுகளிலும் கோயில்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் சில உழவார பணிகளுக்கு தேவை, எந்தெந்த கோயில்களுக்கு உழவார பணிகளுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்களோ அதற்கு வந்து நாங்கள் உறுப்பினர்களை அனுப்பிப்பதற்கும் நாங்கள் அந்த கூட்டத்தில்
இப்போ கோயம்புத்தூர் சுற்றி நிறைய கோயில்கள் சிதலமடைந்திருக்கு, புனரமைக்க புனரமைக்க வேண்டியது இருக்குது. இதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? அரசாங்கத்தை என்ன கோரிக்கை வச்சுருக்கீங்க?
அரசாங்கத்திடம் வந்து இப்போ சிதலமடைந்த கோயில்களை நாம் வந்து அடையாளப்படுத்தி காட்டு காட்டு காட்டிய பிறகு அவர்கள் நாங்கள் அரசாங்கத்திற்கு ம மனு கொடுத்து அரசாங்கத்தின் மூலமாக உதவிகளை பெற்று நாங்களும் எங்களால் இயன்ற அளவு நன்கொடை பெற்று நாங்களும் சொந்த பணத்தையும் செலவு செய்து நாங்கள் கோயில்களை சீரமைப்பதற்காக
இப்போ வேறு என்ன சொல்கிறீங்க சார்?
வேறு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இன்னும் கோயில்களில் வந்து வருகிற பக்தர்களுக்கு கொஞ்சம் அந்த ஃபெசிலிட்டிஸ், அதாவது உண்டான மருத்துவம் மருத்துவம் தண்ணீர், அதே இந்த இடை இடையூறு இல்லாத ப சாமி இப்போ இதுக்காக பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
வசதிகள், உங்கள் திருப்பணி மரப்பணி முறையில் தொடர்ந்து நிறைய சிதலமடைந்த புனரமை அமைக்க அமைக்க வேண்டிய கோயில்களை அடையாளம் காட்டி அரசாங்கத்திடம் இதை வந்து ச செப்பனிட உங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.